அன்பு தமிழங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். Tamil Pokkisham குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Tamil Pokkisham அப்படிங்கிற நம்ம சேனல் 2 வருடத்தை கம்ப்ளீட் பண்ணி 3வது வருடத்தில் அடியெடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 2 வருடத்தில் 9 மாதங்கள் மட்டும்தாங்க தமிழ் பொக்கிஷத்திலிருந்து நல்ல விதமான வீடியோக்கள் வந்துட்டு இருக்குன்னு நான் மார்தட்டி சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி Tamil Pokkisham ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணிச்சு. ஒரு 8 மாத காலங்கள் யாருமே இல்லை, ஒரு 600 சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அதன் பிறகு பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, அதன் பிறகுதான் நம்முடைய சேனல் ஃபேமஸ் ஆகுது. ஸோ இப்போ ஒரு 9 மாதங்களாகத்தான் Tamil Pokkisham அப்படிங்கிற பேருக்கு தகுந்தது போல நம்ம நல்ல விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சக்சஸ், இந்த ஒரு வெற்றி என் மூலமா மட்டும்தான் வந்துச்சு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. என்னை ஊக்கப்படுத்திய நிறைய நண்பர்கள், எனக்கு நம்பிக்கை கொடுத்த நிறைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள், என்னுடைய மனைவி, இப்படி எல்லோருக்குமே இந்த வெற்றியில் சமப்பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒட்டு மொத்தமா நம்ம பார்க்க போனா இந்த ஒரு குடும்பம் Tamil Pokkisham அப்படிங்கிற இந்த குடும்பத்துக்கு பின்னாடி நிறைய பேருக்கு உழைப்பு இருக்கு அப்படிங்கிறது மட்டும்தாங்க எனக்கு தெரிஞ்ச உண்மையா இருக்கு. Tamil Pokkisham சேனலுக்காக அவங்களுடைய நண்பர்கள் கூட சண்டை போட்ட நிறைய நண்பர்கள் எனக்கு தெரியும். அவங்களுடைய உறவுகளிடம் இந்த மாதிரி வீடியோக்களை பகிர்ந்து நீங்க இதை பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் எனக்கு தெரியும். அதே மாதிரி நிறைய நண்பர்களிடம் இந்த மாதிரியான வீடியோக்களை ஷேர் பண்ணி திட்டு வாங்கின நிறைய நண்பர்களுடைய கதையும் எனக்கு தெரியும். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த வெற்றி உங்க எல்லாருக்குமே நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு செய்தியை இதன் மூலமா நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைய பதிவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் பொக்கிஷத்தின் Vicky அப்படிங்கிற என்னை பற்றியான சில செய்திகள் தான். இது ஒரு சுய புராணமாக நிறைய பேருக்கு தோன்றினாலும் உள்ளது உள்ளபடியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் தெளிவா எல்லாத்தையுமே சொல்ல போறேன். Tamil Pokkisham அப்படிங்கிற பெயர் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு நியூஸ் பாக்குறேன். வில்லேஜ் ஃபுட் ஃபேக்டரி அப்படிங்கிறவங்க இந்த யூடியூப் வழியாக லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான். அதுக்கு முன்னாடி இருந்தே என் நண்பர்கள்ட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி யூடியூப்ல இருந்து சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேர்ட்ட சொல்லிட்டு இருந்தாலும் இதுக்கு டீட்டெயிலான விஷயங்கள் எனக்கு தெரியாது. ஸோ இந்த செய்தியை பார்த்த உடனே ஓகே, நம்மளும் ஏதாவது இந்த மாதிரி யூடியூப் சேனல் தொடங்கணும், நம்முடைய வீட்டு வாடகை அப்படிங்கிறது 5000 ரூபாய், அதற்காவது இந்த யூடியூப்ல இருந்து நமக்கு பணம் கிடைக்குமான்னு நம்ம போராடி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் என் மனைவியிடம் சொல்லும்போது ஓகே நம்ம யூடியூப் சேனல் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நம்பிக்கை தராங்க. இந்த நேரத்துல தான் நம்ம ஒரு நல்ல பேரா வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க யோசிச்சுட்டே இருக்கும்போது நிறைய விதமான பேரை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த நேரத்துல தமிழ் மோஜோ அப்படிங்கிற ஒரு சேனல் இருந்துச்சு. ஸோ நம்ம போடுற இல்லாட்டி நம்ம போட நினைக்கிற கண்டென்ட் தான் அவங்களும் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு நிறைய வியூவர்ஸ் இருக்கும்போது ஓ ஏன் நம்ம இந்த தமிழ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழை இந்த தமிழ் மோஜோ அப்படிங்கிற சேனலுக்கு முன்னாடி இருந்து நாங்க தூக்கணும். அப்பதான் மனைவி சொல்றாங்க, பொக்கிஷம் அப்படிங்கிற வார்த்தை எப்படி இருக்கு? ஏன்னா நம்ம கொடுக்க போறது எல்லாமே தமிழர்கள் மறந்த இல்லாட்டி தமிழர்களால் நினைக்க முடியாத சில விஷயங்கள் தான். புதையல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பொக்கிஷம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, அதை நம்ம உபயோகப்படுத்தலாமே அப்படின்னு கேட்கும்போது அன்னைக்கு நாங்க ஃபிக்ஸ் பண்ணதுதான் Tamil Pokkisham அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இப்படித்தான் Tamil Pokkisham அப்படிங்கிற பெயர் நமக்கு கிடைத்தது. இதன் பிறகு நடந்தது நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ரொம்ப நாள் நம்ம இப்படியே செய்திகள் போட்டுட்டே இருக்கும்போது யாருமே பார்க்கல. பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ போட ஆரம்பித்த பிறகுதான் தமிழ் பொக்கிஷத்தை நிறைய பேர் பார்த்தாங்க. அன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட 9 மாதங்களாக நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை ஏற்படுத்தும் ஒரு நோக்கத்துடன் Tamil Pokkisham இயங்கிக் கொண்டிருக்கிறது.
இதுக்கு முன்னாடி தமிழ் பொக்கிஷத்தின் விக்கி அப்படிங்கிற நான் எப்படி இருந்தேன், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இது சொல்லும் போது நிறைய பேருக்கு இதே மாதிரி கஷ்டம் நானும் படுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. இதை விட கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவீங்க. இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் யோசிப்பாங்க. ஸோ என் வாழ்க்கையும் நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய யூடியூபர்ஸ் என்னை பார்த்து நிறைய பேர் தொடங்குறேன், நீங்க தான் எனக்கு ஐடியா தரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கையை நான் சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உள்ளதை உள்ளபடியே சொல்ல போறேன். என்னுடைய முதல் சம்பளம் அப்படிங்கிறது 100 ரூபாயிலிருந்து 150 ரூபாய் தாங்க. இது 2 மாதங்களுக்கு ஒரு தடவையோ இல்லாட்டி 3 மாதங்களுக்கு ஒரு தடவையோ மட்டும்தான் கிடைச்சிட்டு இருக்கும். அது நான் 10ஆம் கிளாஸ் படிக்கும் போதுதான். எந்த இடத்துல நான் அந்த வேலையை செஞ்சேன் இல்லாட்டி எந்த மாதிரியான இடத்துல இருந்து எனக்கு அந்த சம்பளம் கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழைய செருப்பு, பழைய பிளாஸ்டிக், இரும்பு பொருட்கள், இந்த மதுபான குப்பிகள் இல்லாட்டி பாட்டில்கள் அப்படின்னு சொல்றோம் பாருங்க, இதெல்லாம் பெருக்கி கொடுத்தா நிறைய விதமான பணம் கிடைக்கும். இந்த மாதிரியான இடத்துல இருந்து தான் எனக்கு பணம் கிடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ 10 படிக்கிறதுக்கு முன்னாடி வர என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்துச்சு. ஆனா 10க்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்பவே கீழே போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்பா அப்படிங்கிறவங்க நல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா சில பல காரணத்தினால், சில பல ஏமாற்றத்தினாலும் அந்த பிசினஸ் அப்படிங்கிறது லாஸ்ல போயிருச்சு. பல லட்சம் ரூபாய் நமக்கு கடன் ஆயிருச்சு. இதனால எங்க அண்ணன் அப்படிங்கிறவன் படிக்காம, அவன் படிக்காம கடைக்கு போறான், என்னைய படிக்க வைக்கிறான். 10ல இருந்து நானும் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த 10 வரை அரசாங்க பள்ளியில் தமிழ் மீடியத்துல தான் படிச்சோம். ஆனா 11, 12 அப்படின்னு சொல்லும்போது கேரளாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆங்கிலத்துல தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ தமிழ் மீடியத்திலிருந்து ஆங்கில மீடியத்துக்கு நம்ம போகும்போது எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருமோ அது அத்தனையும் எனக்கு வந்துச்சு. இந்த 10 நான் பாஸ் ஆனேன்னு சொன்னேன் பாருங்க, ஸ்கூல் ஃபர்ஸ்டா பாஸ் ஆனேன். இதனால எனக்கு நிறைய கேஷ் அவார்ட்லாம் கிடைச்சிச்சு. 11, 12 அப்படிங்கிறதுல நான் கொஞ்சம் டவுனுக்கு போயிட்டேன். ஏன்னா வீட்டுல நிறைய கடன், எப்போதுமே கடன்காரங்க வந்து ரொம்பவே கத்திட்டு இருப்பாங்க. அண்ணன் அப்படிங்கிறவன் படிக்கவே போல. ஸோ அவனை நினைச்சு எனக்கு ஒரு சங்கடம் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நேரத்துல 11, 12 படிச்சு முடிச்ச உடனே என்னுடைய ஆம்பிஷன், என்னுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ஜினியர் ஆகிறது தான். 12க்கு முன்னாடி வர என்னுடைய குறிக்கோள் என்பது ஒரு ஆசிரியராக மாற வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆனா 12 படிச்சுட்டு இருக்கும்போது தான் குடும்ப நிலைமை ரொம்பவே ஏழ்மையாக போகும்போது எல்லார்ட்டையும் கேட்டேன், எந்த மாதிரியான வேலைக்கு போனா உடனே பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே அந்த நேரத்துல சொன்னது, கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது, நீ என்ஜினியர் ஆனா தான் செய்ய முடியும், என்ஜினியருக்கு தான் இப்ப நிறைய வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சாஃப்ட்வேர் என்ஜினியரா மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய குறிக்கோளாக மாற்றப்படுகிறது இந்த 12வது வகுப்பில். ஸோ 12 அப்படிங்கிற வகுப்பை முடிச்சாச்சு. அடுத்ததான் நான் என்ஜினியரிங் போகணும்னு நினைக்கும் போது அந்த என்ஜினியரிங் சீட்டுக்காக ஒரு 4000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரை தேவைப்பட்டுச்சு. அன்றைய சூழ்நிலையில் 5000 ரூபாய் போயிட்டு 50 ரூபாய் கூட வீட்டுல இருந்து எடுக்க முடியாது. இதனால என்னுடைய என்ஜினியரிங் கனவு அப்படிங்கிறது அந்த இடத்திலே களைவதை நான் பார்த்தேன். அடுத்ததான் என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் பாலிடெக்னிக் அப்படிங்கிறது தான். அதுவும் அரசாங்க கல்லூரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அரசாங்க கல்லூரியில் போனா நமக்கு பணம் எதுவுமே கெட்ட தேவையில்லை. 6 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க திருப்பி பணம் தருவாங்க. இந்த மாதிரி வருமான வரி ரொம்பவே குறைவா இருப்பவங்களுக்கு அரசாங்கமே கொஞ்சம் பணம் தரும். இந்த ஒரு ஆப்ஷனை நான் நிராகரித்தேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நல்லா கொஞ்சம் படிக்கிற ஸ்டூடெண்ட். ஸோ எனக்கு ஒரு கர்வம் இருந்துச்சு, நாம எப்படி இந்த பாலிடெக்னிக்ல போய் சேரலாம். ஏன்னா நிறைய பேர் ஃபெயில் ஆனவங்களும் அங்கதான் படிப்பாங்க, அங்கே +2 போக முடியாதவங்களும் அங்கதான் போய் படிப்பாங்க. நாம அங்க போய் படிச்சா நம்முடைய அந்த ஒரு கெரியர் எப்படி இருக்கும், இல்லாட்டி நம்ம இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோமே, இந்த மாதிரி ஒரு கர்வம் மற்றும் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணம் என் மனசுல வந்துச்சு. இதனால பாலிடெக்னிக் போகாம +2 முடிச்சுட்டு ஒரு வருடம் சாதாரணமா பாத்திர கடை, இந்த மாதிரி எஸ்டிடி பூத்து, இந்த மாதிரி நிறைய இடத்துல வேலை பார்க்குறேன். என்னுடைய முதல் வேலை, அபிஷியலா என்னுடைய முதல் வேலை அப்படின்னு சொல்லும்போது ஒரு எஸ்டிடி பூத்துல இருந்தது தாங்க. அந்த நேரத்தில் எனக்கு கிடைச்ச வருமானம் 400 ரூபாய். ஒரு சின்ன சந்துக்குள்ளதான் அந்த எஸ்டிடி பூத் இருக்கும். அங்க வந்து நிறைய பேர் ஃபோன் பேசும்போது இந்த சிகரெட்டை ஸ்மோக் பண்ணிட்டே ஃபோன் பேசிட்டே இருப்பாங்க. எனக்கு சிகரெட்னா சுத்தமா பிடிக்காது. ஆனாலும் வறுமை காரணமாக அந்த இடத்துல ஒரு 3 மாசம் நான் வேலை பார்க்குறேன். அதன் பிறகு ஒரு பாத்திர கடையில இப்படி வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அந்த இடத்துக்கு போறேன். அங்க போனா என் மாத வருமானம் அப்படிங்கிறது 1500 ரூபாயாக கூட்டப்படுகிறது. இப்படி ஒரு வருடம் ஓடுகிறது. இப்படி போகும்போது 7ஆம் வகுப்பில் நானும் வேறொரு பெண்ணும் ஒரு 3 மாதங்கள் ஒரு டியூஷன்ல படிச்சோங்க. அந்த பெண்ணை நான் அடுத்ததா எப்ப பாக்குறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த +2 முடிச்சுட்டு பாத்திர கடையில இருக்கேன் பாருங்க, இந்த நேரத்துல தான் பாக்குறேன். அந்த பெண் இன்ஜினியரிங்ல ஜாயின் பண்றாங்க. அவங்க பெரிய ஒரு யூனிவர்சிட்டியில இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது நமக்கும் இந்த இன்ஜினியரிங் சீட் கிடைக்காதா இந்த ஒரு ஆதங்கமும் இருக்கும்போது அந்த பெண்ணை என்கிட்ட வந்து பேசுறாங்க. இப்படிலாம் நம்ம படிச்சோம்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரியான சில பேச்சுவார்த்தைகள் இல்லாட்டி இந்த மாதிரியான ஒரு நட்பு நாளடைவில் காதலாக மாறுகிறது. ஸோ அவங்க இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காங்க, நான் படிக்காம இந்த மாதிரியான ஒரு பாத்திர கடையில வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஒரு குற்ற உணர்ச்சி என் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். நான் பார்க்குற ஆசிரியர்கள் நிறைய பேர் என்னை வந்து திட்டுவாங்க, நீ நல்லா படிக்கிற பையனாச்சே, ஏன் இப்படி படிக்காம பாத்திர கடையில இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒட்டு மொத்தமா என் வாழ்க்கையை மாத்தின அந்த டேர்னிங் பாயிண்ட் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க அம்மா ஒரே ஒரு வார்த்தை சொல்றாங்க, நீ இதுக்கு மேலேயும் படிக்காம இருந்தா உன் வாழ்க்கை சீரழிஞ்சிடும், ஸோ பாலிடெக்னிக்காவது படிக்க போ, நான் உனக்கு எல்லா தேவையான உதவிகள் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சேர்த்து வச்சிருந்த ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் எடுத்துட்டு நாங்கள் இந்த மாதிரி பாலிடெக்னிக் படிக்கிறதுக்கான அந்த சீட்டு வாங்க போறோம். அந்த இடத்துல நான் கேட்டது கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் அப்படிங்கிறதான், பட் கிடைக்கிறது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். வேற வழியே இல்லாமல் எலக்ட்ரிக் இன்ஜினியரிங் நான் எடுக்கிறேன். ஆனால் ஒரு மாதத்தில் மறுபடியும் இந்த எலக்ட்ரிக் இன்ஜினியரிங்ல இருந்து என்னை கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்க்கு ப்ரமோட் பண்ணி விடுறாங்க. ஏன்னா அங்கே படிக்கிறேன்னு சொன்ன நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வராமல் இருந்ததுனால கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குது. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி 3 வருடங்கள் பாலிடெக்னிக்கை முடிக்கிறேன். டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆனேன். அந்த காலேஜில் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பிறகு மிக அதிகமான மார்க் எடுத்து பாஸ் ஆனனால நிறைய பாராட்டு விழாக்கள் எல்லாமே நடக்குது. இந்த பாலிடெக்னிக்கை நான் எப்படி படித்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் 5 மணிக்கு நான் எந்திரிச்சு ஒரு வெஜிடபிள் ஷாப்புக்கு போகணும், ஒரு காய்கறி கடைக்கு போகணும், அவங்களோட கடையை திறந்து வைக்கணும். அதன் பிறகு ஒரு 9 மணிக்கு என்னை வீட்டுக்கு அனுப்புவாங்க. 9 மணிக்கு நான் குளிச்சு ரெடியாகி மறுபடியும் இந்த பாலிடெக்னிக் போகணும். அதன் பிறகு ஒரு 4, 4:30க்கு இந்த பாலிடெக்னிக் முடிஞ்ச உடனே மறுபடியும் மாலை நேரம் 5லிருந்து 6 மணிக்குள்ள இந்த காய்கறி கடைக்கு போகணும். அந்த காய்கறி கடையில போய் அங்க தேவையான வேலைகள் எல்லாமே செஞ்சு கொடுக்கணும். வேஸ்ட்ல இருந்து எல்லாமே நல்லா பாத்துக்கிட்டாங்க. ஆனா நிறைய வேலைகள் இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு காய்கறி கடை அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 8-9 பேர் நாங்க அங்க வேலை பார்த்தோம். நைட் எப்போ வீட்டுக்கு போவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 10 மணி இல்லாட்டி 11 மணி ஆகும். இதன் பிறகு நான் வீட்டுக்கு வந்து படிக்கிறதானாலும் சரி, இல்லாட்டி அந்த தோழியுடன் பேசுவதானாலும் சரி, மொபைல் போன்லாம் கிடையாது, 1 ரூபா காயின் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணினேன். ஒட்டுமொத்தமா என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் துக்கமும் காதலும் ஒரே நேரத்தில் கிடைத்தது அப்படின்னு சொல்லலாம். பாலிடெக்னிக் அப்படிங்கிறத நல்லபடியா பாஸ் ஆன உடனே திருவனந்தபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அங்க பாலிடெக்னிக்ல இருந்து ஒரு ஆசிரியர் அனுப்பி விடுறார். நீ போய் ஹார்ட்வேர் படி அப்படின்னு சொல்லி இங்க வந்து ஒரு ஹார்ட்வேர் படிக்கிறேன். அப்போ என் மாத வருமானம் அப்படிங்கிறது 2500 ரூபாயாக மாறுகிறது. ஸோ இந்த ஹார்ட்வேர் படிச்சுட்டு இருக்கும்போதே சாஃப்ட்வேர் ஃபீல்டில் நமக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு நிறைய பேர் என்னை டிமோட்டிவேட் பண்றாங்க.
ஏன்னா நான் படிச்சுட்டு வந்தது ஒரு கிராமத்திலிருந்து. அந்த கிராமத்திலிருந்து யாருமே இந்த மாதிரி நகரத்துக்கு வந்து நல்ல ஒரு வேலையில ஏறினதும் கிடையாது. நான் படிச்சது வெறும் பாலிடெக்னிக் மட்டும்தான். இங்க வேலை கிடைக்கணும்னா, இல்லாட்டி இந்த டெக்னோ பார்க்ல வேலை கிடைக்கணும்னா பிஇ படிக்கணுங்கிறாங்க, எம்டெக் படிக்கணுங்கிறாங்க, இல்லாட்டி பிடெக் படிக்கணுங்கிறாங்க. இது எதுவுமே இல்லாம டிப்ளமோ அப்படிங்கிற ஒரு சர்டிபிகேட்டை மட்டுமே வச்சு பாக்குற எல்லா வேலைக்குமே நான் அப்ளை பண்ணுவேங்க. அதுக்கு குவாலிஃபிகேஷன் பிடெக் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஆனாலும் டிப்ளமோ தான் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய ரெசியூமை நான் ஃபார்வர்ட் பண்ணுவேன். இந்த மாதிரியான சில வாழ்க்கை பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும்போது தான் என்னை இந்த திருவனந்தபுரத்துக்கு அனுப்பின அதே ஆசிரியர் சொல்றாரு, வேறொரு இடத்துல இந்த மாதிரி வேலை இருக்கு, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வேலை இருக்கு, நீ வேணா போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணு, நான் ரெக்கமெண்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போறேன். கிட்டத்தட்ட 300 பேர் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்றாங்க. 3 பேர் செலக்ட் பண்ணப்படுகிறார்கள். அதுல ஒரு நபர் நான் தான். அதே கம்பெனியில தான் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறேன். ஒட்டுமொத்தமா பார்க்க போனா என்னுடைய வளர்ச்சி ரொம்பவே ஸ்லோவா இருந்தாலும் என் மனசுக்கு திருப்தியா இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. நான் +2 படிக்கிறதுக்கு முன்னாடி வர ஆசிரியராக இருக்கணும் அப்படின்னு நான் விரும்பினேன். அதன் பிறகு ஒரு என்ஜினியராக மாற வேண்டும் அப்படின்னு நான் நினைச்சேன். இது இரண்டுமே இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நான் படிக்கும் விஷயங்களை உங்களிடம் சொல்லும்போது நான் ஆசிரியராக உணர்கிறேன். அதே நேரத்துல நான் வேலை பார்க்கும்போது நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக உணர்கிறேன். நான் நினைச்சது எல்லாமே நடந்திருக்கு. ஸோ இந்த டிப்ளமோ படிச்சுட்டு மறுபடியும் இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆன உடனே நிறைய பேர் சொல்றாங்க நீ கரஸ்ல படிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்படித்தான் நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட் பண்ணேன். இப்போ நான் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிறத படிச்சுட்டு இருக்கேன். யாரை நான் காதலிச்சேனோ அவங்கள தான் நான் கல்யாணமும் செஞ்சுக்கிட்டேன். அவங்க வழியாகத்தான் கவின் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷம் எனக்கு மறுபடியும் கிடைச்சிருக்கு. ஸோ டோட்டலா என் லைஃப்ல நடந்த நிறைய விஷயங்கள், சில கடின உழைப்பு, சில தியாகங்கள், எங்க அம்மாவா இருக்கட்டும், என் அண்ணனா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அவங்களுடைய தியாகங்கள், என் மனைவியின் உறுதுணை, அடுத்ததாக எனக்கு கிடைத்த நண்பர்களாகிய நீங்கள். முதல்ல 750 ரூபாய் எங்க வீட்டு வாடகை, அதை கொடுக்க முடியாது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த 750 ரூபாய் கொடுக்க முடியாது. ஆனா இப்போ நான் அடைக்கிற இந்த பில்லு மட்டும், இந்த நெட் பில் மட்டுமே கிட்டத்தட்ட 3000 ரூபாயா இருக்கு. ஸோ எல்லோருடைய வாழ்க்கையிலும் சக்சஸ் அப்படிங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. அன்னைக்கு எனக்கு தெரியும், இந்த +2 முடிச்ச உடனே நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிருவேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி நான் இன்னைக்கு நிக்கிறேன்னா என்னுடைய will power, நீங்க உங்க மனசை நம்புங்க, இல்லாட்டி உங்களுடைய கடின உழைப்பை நம்புங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் நான் பதிவு செய்வதற்கான காரணம் என்னுடைய வாழ்க்கையை நான் அப்படித்தான் வென்று எடுத்தேன் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ அடுத்ததான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு கேட்டா, நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரியான அறக்கட்டளை தொடங்க போறோம். என்ன மாதிரி ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் கிடைக்காம படிப்பை விட்டவங்க இருப்பாங்க, இல்லாட்டி இந்த மாதிரி இன்ஜினியரிங் படிக்க முடியாம அவங்க நினைச்சதை படிக்க முடியாம வெம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவ வேண்டும். கண்டிப்பா அந்த உதவியை என் மூலமாக செய்வதில் நான் எப்போதுமே சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது கொஞ்சம் சின்னதா ஷார்ட்டா சொல்லி முடிச்சிருக்கேன். 15 வருட அனுபவத்தை தான் ஒரு 15 நிமிஷத்துல சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் இந்த ஒரு அனுபவம் அப்படிங்கிறத வச்சு நீங்க நிறைய கேள்விகள் கேட்கலாம். நான் லைவா வரப்போறேன் இன்னைக்கு ஈவினிங் 7 மணிக்கு. அந்த லைவ்ல நம்ம நேரடியா பார்த்து பேச போறோம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் பதில் சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.